Let the world hear his voice.
உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 15வது வசனம். த காட் சேசர்ஸ் என்ற தன்னுடைய புத்தகத்தில் டாமி டென்னி என்பவர் இவ்வாறு எழுதியுள்ளார். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் என்னை சூழ இருக்கும் மற்றவர்களைப் போல வாழ விரும்பவில்லை. நான் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன். நான் போகும் இடமெல்லாம் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து செல்ல வேண்டும் என்று என் மனதிலே உறுதியாய் நிர்ணயித்திருக்கிறேன். நான் தேவனுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். அப்பொழுதுதான் தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியில் பொது இடங்களில் நான் செல்லும் போது ஜனங்கள் என்னோடு இருக்கும் தேவனை காண முடியும். நான் அங்கே இருப்பதை ஜனங்கள் உணர முடியாமல் போகலாம், ஆனால் எனக்குள் இருக்கும் இயேசுவை அவர்கள் காண வேண்டும். நான் தேவ பிரசன்னத்தில் மூழ்கி இருக்க விரும்புகிறேன். அப்பொழுதுதான் நான் பயணிக்கும் போது என் பக்கத்தில் உட்காரும் யாரேனும் தேவனுடன் நல்ல உறவில் இல்லை என்றால் அவர்கள் மனசாட்சியில் குத்தப்படுவார்கள், தேவனோடு நல்மனம் பொருந்துவார்கள். நான் ஒரு வார்த்தை கூட பேசாமலேயே இந்த காரியங்கள் நடந்துவிடும் என்று எழுதியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவ பிரசன்னத்தால் நிறைந்திருந்த போதகர் ஜான் நாக்ஸ் என்பவரும் சென்ற இடமெல்லாம் தேவன் ஜனங்களை பாவ உணர்வடைய பண்ணினார். அவருடைய கூட்டங்களில் நடந்த மிகப்பெரிய அற்புதம் என்னவென்றால், ஜனங்கள் அவரை பார்த்த உடனே தங்கள் உள்ளத்தில் குத்தப்படுவார்கள். பாவ உணர்வடைந்து தேவனிடம் அழுது பாவங்களை அறிக்கையிட ஆரம்பித்து விடுவார்கள். அவர்கள் மனசாட்சியிலே குத்தப்பட்டார்கள். இதுதான் அவருடைய ஊழியத்தின் வெற்றி. இன்று ஜனங்களை தேவனோடு ஒப்புரவாக்கும் ஊழியங்கள் தான் நமக்கு தேவை. தேவனோடு நல்ல உறவில் இருந்து அவருடைய பிரசன்னத்தை ஜனங்கள் மத்தியில் சுமந்து வருபவர்கள்தான் ஜனங்களை தேவனிடம் வழிநடத்த முடியும். பவுலும் சீலாவும் பல அடிகள் பட்டவர்களாய் சிறைச்சாலையிலே நள்ளிரவில் தேவனை துதித்து பாடினார்கள். பூமி அதிர்ந்தது. காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்களின் கட்டுகள் அனைத்தும் கழன்று போயின. சிறைச்சாலைக்காரனுக்கு பவுலும் சீலாவும் சுவிசேஷம் அறிவிக்கவில்லை. ஆனால் அவன் அவர்களிடம், ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அன்று இரவே ரட்சிக்கப்பட்டான். ஆம் பிரியமானவர்களே, ஜன கூட்டத்துக்குள்ளே தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்கிறவர்களாக தேவன் நம்மையும் மாற்றுவாராக. தேவனோடு நேரம் செலவு செய்ய தீர்மானிப்போம். நம்முடைய தீர்மானம் அநேகருடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது. God bless you. Have a blessed day.